இன்றைக்கி சென்னையில் உள்ள எம்ஜிஆர் ரோடு, அதாவது ஆற்காடு ரோடுங்கிறதுக்கு தான் எம்ஜி ராமச்சந்திரன் ரோடுன்னு வச்சுருக்காங்க. ஆனால் அது யாருமே புழக்கத்தில் அதை யூஸ் பண்ணுறதில்ல. அது என்னன்னே தெரியலை. எம்ஜிஆருங்கிறது ஒரு பெரிய மக்கள் திலகம், புரட்சி நடிகர், புரட்சி தலைவர், முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், இப்படி பலவித குணாதிசயங்கள் உள்ளவர். அவர் ஒரு அற்புதமான நடிகர், கோடம்பாக்கமே வியந்து பார்த்த ஒரு நடிகர். சினிமா நடிகனும் அரசியலுக்கு வரலாம், ஜெயிக்கலாம், முதல்வராகலாம்ங்கிறத நிரூபித்த அந்த மனிதர். அந்த மனிதருடைய பெயரில் ஆற்காடு ரோடுக்கு எம்ஜி ராமச்சந்திரன் ரோடுன்னு வச்சுருக்காங்க. ஆனால் யாரும் அந்த புழக்கத்தில் வைக்கிறதில்ல. ஆனால் நம்ம சொல்லாமல் இருக்க முடியாது, அதை சொல்கிறோம். அந்த எம்ஜிஆர் ரோட்டில் தான் ஏவிஎம் இருக்குது. ஏவிஎம்ங்கிறது தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய புதுமையை கொண்டாந்த நிறுவனம், பெரிய நிறுவனம். அவங்க தான் பாரதியார் பாட்டெல்லாம் ஃப்ரீயாக அச்சடித்து கொடுத்தாங்க. யாருமே பாரதியாரை பற்றி நினைக்காத நேரத்தில் பாரதியாருடைய கவிதைகளையெல்லாம், புரட்சி கவிதைகளெல்லாம் இலவசமாக வெளியிட்டாங்க. அது மட்டும் இல்லை, சுதந்திர போராட்ட காலத்துக்கு அவங்க அந்த காலத்தில் வந்து மிகப்பெரிய சக்தியாக இருந்தாங்க, துணையாக இருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு தேசிய கொள்கையில் இருந்தவங்க, காந்தியடிகள் மீது அபரிமிதமான ஒரு பக்தி வச்சுருந்தவங்க, நேரு மீது வச்சுருந்தவங்க. அவரை தங்களுடைய ஸ்டுடியோக்கெல்லாம் அழைச்சி பெரிய இதெல்லாம் மகிழ்ந்திருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த நிறுவனத்தை யாரும் மறக்க முடியாது. இன்றைக்கும் அந்த எம்ஜிஆர் சாலையில் அந்த உலக உருண்டை ஏவிஎம்னு அந்த உலக உருண்டை சுற்றிக்கிட்டே இருக்குது. ஏவிஎம்ங்கிற அந்த உலக உருண்டை சுற்றுறது நின்று போச்சுன்னா அந்த இடத்துல அந்த ஸ்டுடியோக்குள்ளே ஒரு மரியாதையே போயிருங்கிறதுக்காக இன்னும் ஏவிஎம் சரவணன் அதை சுத்த விட்டுக்கிட்டு இருக்காரு. அங்கே எவ் நிறைய அரங்குகள் இருந்தது, படப்பிடிப்பு செ செட்டுகள், அரங்குகள் இருந்தது, ஃப்ளோர் இருந்தது. கிட்டத்தட்ட நான் பார்க்கும்போதே, நாங்கள்லாம் போகும்போதே ஒரு பத்து ஃப்ளோர் இருந்தது. அந்த ஃப்ளோரெல்லாம் இப்போ இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு ஃப்ளோரோ மூணு ஃப்ளோரோ தான் இருக்குது அங்கே. அந்த அளவுக்கு குறைச்சிக்கிட்டாங்க. ஏன்னா சினிமா வந்து நலிஞ்சு போச்சு. இதில் உலகநாயகன் கமல்ஹாசனை அறிமுகப்படுத்தியது ஏவிஎம் நிறுவனம் தான். அது ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியும். களத்தூர் கண்ணம்மாவில் தான் அஞ்சு வயசு சிறுவனாக அவரை அறிமுகப்படுத்தினார் ஏவி மெய்யப்ப செட்டியார். அந்த பையன் சுறுசுறுப்பாக இருந்து ஜெமினி கணேசன் சாவித்திரிக்கு மகனாக நடிச்சிருப்பார். அந்த படத்துக்கு உதவி டைரக்டராக இருந்தவர் நம்ம எஸ்பி முத்துராமன். எஸ்பி முத்துராமன் மாதிரி ஒரு அமைதியான மனிதரை நீங்கள் பார்க்க முடியாது. ரொம்ப செட்டில் வந்து கோபப்பட மாட்டார்.
கோபம் வந்து அப்படியே முகம் சுருங்கி போகும். அதை வெளியே திட்ட மாட்டார், கடிந்து கொள்ள மாட்டார். இதனாலேயே ரொம்ப பேர் பயந்தாங்க, ஐயோ அவருடைய கோபத்துக்கு நம்ம ஆளாயிடக்கூடாதே, அவர் வருத்தப்படுவாரே அப்படிங்கிறதுக்காக எல்லாமே கரெக்டாக நடக்கும். முத்துராமனுடைய ஒளிப்பதிவாளர் கண்ணான பாபு, இவங்க அந்த யூனிட்டில் அந்த ரொம்ப பிரமாதமாக நிறைய படங்களை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ கமல்ஹாசன் என்ன பண்ணாருன்னா, இந்த எஸ்பி முத்துராமன் யூனிட்டுக்கு ஒரு பதினஞ்சு பேர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எஸ்பி முத்துராமன் யூனிட்டுக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்கணும், அதில் இலவசமாக நாம் நடித்து கொடுக்கணும், பைசா வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பெரிய எண்ணத்தோட பேர் சொல்லும் பிள்ளை அப்படிங்கிற ஒரு படத்தை படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டார். இதை ஒத்துக்கொண்டதற்கு முக்கிய காரணம் யாருன்னா மேக்கப் மேன் முத்தப்பா. இவர் தான் பிற்காலத்தில் வந்து ரஜினிகாந்துக்கு மேக்கப் மேனாக இருந்தார். இவர் வந்து இந்திய தேசிய இராணுவ படை, அதாவது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய இராணுவத்தில் இவர் வீரராக இருந்தவர். தேசிய அவர் அந்த போராட்டங்கள், அந்த ரங்கூன் இந்த பர்மா காடுகள்லாம் அவங்க இவங்க எப்படி போராடினாங்க, எப்படி செயல்பட்டாங்கிறத அவர்கிட்ட கேட்டிங்கன்னா கதை கதையாக சொல்லுவார். தேசப்பற்று உள்ளவர், இறைபக்தி உள்ளவர். இவரை பார்த்தோம்னா எப்போவுமே நெற்றியில் நல்லா விபூதி பூசி இருப்பார். அவர் வந்து உலகநாயகனுக்கு ரொம்பவும் வேண்டியவர். அவர் தான் அந்த மாதிரி கமல்கிட்ட போய் சொல்லி, இந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்யணும், நாங்களும் இந்த யூனிட்டில் செஞ்சு நாலு காசு சம்பாரிச்சோம்னா சொந்தமாக வீடு கட்டிக்கிடலாம், பிள்ளைகளை நல்ல நிலையில் படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அன்றைக்கு யாருமே இந்த மாதிரி சம்பளம் வாங்காமல் ஒரு படம் நடித்து கொடுத்ததுக்கு யாருமே இல்லை. அப்போது எம்ஜிஆர் கூட ஒரு தயாரிப்பாளருக்காக, ஒரு நிறுவனத்துக்காக இலவசமாக நடித்து கொடுத்தாரே தவிர இந்த தொழிலாளர்களுக்காக நடித்து கொடுத்ததாக இது இல்லை. இவரை பார்த்து தான், அதாவது உலகநாயகன் கமல்ஹாசனை பார்த்து தான் அவர் பண்ணி கொடுத்ததுக்கு பிறகு தான் பின்னால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் படம் பண்ணி கொடுத்தார். இதில் என்ன ஒரு பிரச்சனைன்னா, இவர் இலவசமாக நடித்து கொடுத்துட்டார். அந்த இதில் ராதிகாலாம் நடிச்சிருக்காங்க, மற்றவங்களாம் அவங்க ஓரளவுக்கு குறைஞ்ச சம்பளம் வாங்கியிருக்காங்க. இந்த அப்போ அந்த காலத்தில் என்னென்னா, இவருக்கு சம்பளம், இது கமலஹாசனுடைய சம்பளம் இருபத்தஞ்சி லட்ச ரூபா அந்த நேரத்தில், அந்த காலத்தில். தயாரிப்பு செலவு வந்து ஒரு இருபத்தஞ்சி லட்சம், ஆக ஐம்பது லட்சம். ஐம்பது லட்சத்தில் அந்த படம் முடிஞ்சிருச்சு.
ஏவிஎம்மில் தான் நடக்குது, ஷூட்டிங் நடக்குது. எஸ்பிஎம் இதெல்லாம் இருக்காங்க. சரி, இந்த படத்தினுடைய வியாபாரம் அதை அதுதான் முக்கியம். அப்போ ஏவிஎம் சரவணன் என்ன செஞ்சார், இந்த படத்தை நானே வாங்கிக்கிறேன், நானே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன உடனே, இது கமல்ஹாசன் வந்து இந்த படத்தை இன்னொருத்தருக்கு விலை பேசியிருந்தார், ஒரு பெரிய தொகைக்கு விலை பேசியிருந்தார். அது இவங்களுக்கு தெரியாது. இவங்க கமல்கிட்ட இந்த மாதிரி பேசுகிறோம் அப்படிங்கிற விவரத்தையும் சொல்லலை. ஆக அவர் பேசுனது இவங்களுக்கு தெரியாது, இவங்க பேசுகிறது கமலுக்கு தெரியாது. இப்படி இருந்த நிலையில் இவர் சரவணன் என்ன சொன்னார்னா, சடக்குன்னு இந்த படத்தை நான் இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு அவுட் ரேட்டாக எடுத்துக்கிறேன் அப்படின்ன உடனே, அந்த நேரத்தில் எஸ்பி முத்துராமன் ஏதோ சில வார்த்தைகள் சொல்ல, முத்தப்பா பக்கத்தில் இருந்தவர் அதை அப்படியே இது பண்ணிவிட யாரும் எதிர்த்து பேச முடியலை. ஏன்னா பிரபலமான படத்தயாரிப்பாளர் சரவணன், அவர் ஏழைகள் மேலே நம்பிக்கை உள்ளவர். அவரே வந்து இந்த மாதிரி ஒரு ஏழைகளுக்கு உதவணுங்கிற நல்ல எண்ணத்தோடு தான் அவர் இந்த மாதிரி இருபத்தஞ்சி லட்சம் ரூபா அப்படின்னு இது பண்ணிக்கிட்டு சொல்கிறாரு. ஆனால் இது இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு விற்றா பதினாலு பேருக்கு பணம் பத்தாது, பிரித்து கொடுக்கும்போது பணம் பத்தாது. இதை யார் அவர்கிட்ட சொல்லுவா? எஸ்பிஎம்னாலும் சொல்ல முடியாது, முத்தப்பாவினாலையும் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் கம்பெனி மேக்கப் மேன். யார் சொல்கிறது என்னன்னு தெரியல. கடைசியில் ஓகே ஆயிடுச்சு. இது கமலுக்கு தெரிஞ்சது. முத்தப்பாவை கூப்பிட்டாரு, லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டார். என்னண்ணே இவ்வளவு தான் காரியம் பண்ணியிருக்கீங்க, பிரித்து கொடுத்தா என்ன வரும், சல்லி காசு வருமா, என்ன அதை வச்சு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு முத்தப்பாவை மிகவும் கடிந்து பேசிட்டார். அவர் முத்தப்பா சொல்கிறாரு, ஏனே கமல் அந்த மாதிரி வஞ்சதே இல்லை, அந்த மாதிரி வஞ்சிட்டாரு. ஆனால் என்ன பண்ணுறது, என்னுடைய குற்றமுள்ள மனசு அதை தாங்கிக்கிடுச்சு. ஆனால் என்னன்னு அப்படின்னு அவர் சொன்னதுலேருந்து அவர்கிட்ட நாங்கள் ஏற்று பேச முடியல. அந்த படம் ஓடுச்சு. ஓடுன அளவுக்கு எங்களுக்கு எல்லாருக்குமே அந்த பதினாலு பேருக்குமே ஒரு குறைஞ்ச அளவில் தான் காசு வந்தது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மனக்கோபம் இருக்குது பாருங்க உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு, அப்படியே ஆழமாக பதிஞ்சு போச்சு. என்னடா நம்ம வந்து இலவசமாக ஒரு நடித்து கொடுக்கணுங்கிறது போய் இப்போ வந்து ஏவிஎம் கம்பெனிக்கு படம் பண்ணி கொடுத்த மாதிரி ஆயிருச்சே அப்படிங்கிற கோபம்.
ஏன்னா இருபத்தஞ்சி லட்சம் ரூபா இவர் சம்பளத்தை விட்டு கொடுத்துட்டாரு, இருபத்தஞ்சி லட்சம் ரூபா செலவு, அந்த செலவை தானே அவர் கொடுத்துருக்காரு. அப்போ தனக்கு ச தனக்கு சம்பளம் வரல, அதை சா அவங்க சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் உலகநாயகன் கமல்ஹாசன் மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. அவர் அந்த இதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எஸ்பி முத்துராமன் டைரக்ஷனில் ஏவிஎம்முக்கு அவர் படம் பண்ணவே இல்லை. அந்த கோபம் அப்படியே இருக்குது. அவர் எங்கே முத முத ஆரம்பித்தார்? ஏவிஎம்ல தான் ஆரம்பித்தார். எஸ்பி முத்துராமன் உதவி டைரக்டராக இருந்தார் அந்த படத்தில் ஆரம்பிக்கும் போத. ஆனால் இந்த பிரச்சனையினால் எஸ்பிஎம் டைரக்ஷனில் அவர் நடிக்கவே இல்லை. ஏவிஎம் படத்துக்காக அவர் நடிக்கவே இல்லை. இதை எதுக்காக சொல்கிறேன்னா, கொள்கையில் திடமாக இருப்பவர், ஏழைகளுக்கு உதவணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அதுக்கு ஏதாவது தன்னால் தனக்கு நெருங்கியவர்களாலேயே ஒரு இடையூறு வரும்னா அதை அவர் தாங்கிக்க மாட்டார், அதை விரும்ப மாட்டார், கட்டரைட்டாக பேசுவார். ஆனால் இப்போ இருக்கவங்க இருக்காங்க பாருங்கள், சில பேர் கமல்ஹாசனை திட்டணுங்கிறதையே மனசில் ஒரு அது என்னமோ தெரியல வைராக்கியமாக இருக்காங்க. இந்த எலெக்ஷனில் அவர் இன்னும் தொகுதி இப்போ வந்து இங்கே தான் இருக்கார், பேச்சுவார்த்தைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை இப்போ வெளியிட முடியாது. ஆ ரெண்டு கட்டா சூழ்நிலை. ஏன்னா இன்னும் முடியலைல்ல, பேச்சுவார்த்தை முடியலைல்ல, காங்கிரஸும் முடியலை, திமுகவும் முடியலை, இன்னும் யாரும் அறிவிக்கலை, பகிரங்கமாக அறிவிக்கலை. அந்தந்த கட்சிகள் வந்து இந்த மாதிரி முடிந்து விட்டது, தெரிந்து விட்டது அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் வந்து அவங்களாவே கற்பனை பண்ணி சொல்கிறாங்க. அதுலேயும் இந்த ஊடகங்களில் இப்போ பெரும்பாலும் பிஜேபி ஆதரவு ஊடகங்களாக தான் இருக்குது. அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, உலகநாயகன் கமல்ஹாசனை சிதைக்கணும், அவருடைய இமேஜை சிதைக்கணும், அவருக்கு ஒரு பயத்தை உண்டாக்கணும். அவர் யா பெரிய எவ்வளவோ பெரிய இதெல்லாம் கண்டு அவர் பயப்படாத ஆள், அவரை பயமுறுத்தணும். எப்படி இந்த மாதிரியெல்லாம் பூச்சாண்டி காட்டுறாங்க. நீ கோயம்புத்தூர் தொகுதியில் நின்னா வா, உன்னை தோத்துக்கடிச்சு காட்டுறேன்னு வானதி சீனிவாசன் ஆ என்ன என்ன ஆரம்பிக்கலையா அப்படின்னு அந்த அம்மா அங்கே நின்றுச்சுன்னா அந்த அம்மாவுக்கு மிகப்பெரிய மூக்கறுப்பு இருக்குது. அது நிச்சயம். கமல் அந்த தொகுதியில் நின்னாருன்னா பிரமாதமான வெற்றி. ஏன்னா அந்த அளவுக்கு களப்பிரச்சாரம், கள கள வேலைகள் வந்து மக்கள் நீதி மைய தொண்டர்கள் அந்த கோயம்புத்தூர் தொகுதியில் மிக பிரமாதமாக செஞ்சுருக்காங்க. மொத்தம் அதே மாதிரி செ சென்னை தொகுதியிலும் செஞ்சுருக்காங்க, இன்னும் ஒரு தொகுதியிலும் செஞ்சுருக்காங்க. அதை நம்ம இப்போ தொகுதியை சொல்ல வேண்டியதில்லை. மூணு தொகுதி பக்கா தொகுதியாக இருக்குது.
அந்த பக்கா தொகுதியில் எங்கே நின்னாலும் அவர் ஜெயிப்பார். இது பொறுக்க முடியாதவர்கள் கமல் மீது சேறுவாரி பூசுகிறாங்க, எரிக்கிறாங்க. இவர் ஓரமாக ஒதுங்கி தான் போகிறாரு. எதுக்கு சாக்கடைக்கு இப்போ பக்கத்தில் போய் நம்ம பக்கத்தில் நின்னாலே அதை கல் விழுந்தால் நம்ம மேலே தான் அவர் தெரிக்கும். இது உலகறிஞ்சது. ஆகவே அவர் எதுக்கும் இது பண்ணாமல் ஒதுங்கியே நிற்கிறாரு. அப்பேற்பட்டவரை, இந்த மாதிரி உதவும் மனப்பான்மை உள்ளவரை சீண்டி பார்க்குறாங்க. சிங்கத்தை சீண்டுனா என்ன நடக்கும்? சிங்கம் வந்து தன்னுடைய சிங்கம் வந்து மிகப்பெரிய மகத்தான ராஜ மிருகம். அது காட்டுக்கு அரசன். கர்ஜனை பண்ணுச்சுன்னா அந்த காடே அதிரும்பாங்க. அந்த விலங்குகளை தன்னுடைய இறை விலங்குகளினுடைய கழுத்தை பிடிச்சிச்சுன்னா விடாது, கழுத்தை இறுக்கி கொன்னுட்டு தான் அது அப்படியே இழுக்கும், எடுக்கும். அந்த மாதிரி எதிரிகள் கமலிடம் சிக்கினால், ஏடாகூடமாக பேசி இழிவாக பேசி சிக்கினால் உங்களுக்கு நிச்சயம் அடி, மரண அடி விழும் அப்படிங்கிறத சொல்லிட்டு மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.